ஹலோ காய்ஸ், இது புனித devashahayam பிள்ளை அவங்களோட நினைவாலயம். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நட்டாலங்கிற பிளேஸில் இருக்குது. இது அவங்க வாழ்ந்த வீடோட உள்பகுதி.
எந்தன் உயிரே நீதான் இயேசுவே,
இதில் இருக்க ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லேயும் அவங்களோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்ணி வச்சுருக்காங்க.
எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும்
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருட்கள் எல்லாம் அவங்களோட காலத்தில் அவங்க பயன்படுத்திய பொருட்கள் மக்களோட பார்வைக்காக வச்சுருக்காங்க.
என் மீது
நீங்களும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தால் ஒன்ஸ் இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள்.
என் நெஞ்சில் வாசம் செய்தாய், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சர்ச் வந்து அவருக்காக அவரோட ஊர்லேயே கட்டினது. இதுதான் அவரோட முதல் சர்ச்.
கனவாகுமே உன்னோடு ஒன்றாகினால் என் வாழ்வில் நனவாகுமே. உணவாய் எழுந்த எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய், மெழுகாய் உருகி ஒளிர்ந்திடவே.